வணக்கம் Bigg Shots மக்களே. எங்கே இருக்கோன்னா நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தாச்சு இன்றைக்கி காலையிலேயே. இது வந்து நம்ம ஊசுக்குட்டி காலையிலே ஃபார்ம் ஹவுஸ் வந்தாச்சு. இன்றைக்கி நான் வந்து நார்மல் வீடியோ போட வேணான்னு சொல்லிட்டு நாளைக்கு ஷெட்யூல் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் எப்படியும் ஃபார்ம் ஹவுஸ் போவோம், அங்கே வந்து லைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்ன மெயினாக காட்டுறதுக்காக இது பண்ணோன்னா நம்ம பலாமரத்தை தான் இந்த வாட்டி. ஏன்னா நம்மளோட ஓல்டு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். அது ஆக்சுவலாக போன வருஷம் எடுத்த வீடியோ, இந்த வருஷம் எடுக்கல. இப்போ பலாமரம் கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா காய் போன வாட்டிக்கு ஒன் பை த்ரீ தான் இருக்குது, மூணில் ஒரு பங்கு தான் இருக்குது. போன வாட்டி இரநூறு காய் காய்ச்சிருந்துச்சுன்னா இந்த வாட்டி ஒரு ஐம்பது தான் இருந்துச்சு.
ஆ முந்நூறு காய் இருந்துச்சு போன வாட்டி.
நிறையா முந்நூறு காய்கிட்ட இருந்துச்சா, இந்த வாட்டி ஒரு எழுபது எண்பது தான் இருக்குது.
ம் இல்லை, நூற்றம்பது இருக்கும்.
ம் நூற்றம்பது இருக்குமா? இதுலையா
இருக்குல்ல ஆச்சுமா?
இருக்குமா?
நூற்றம்பது இருக்குமா?
நூறுக்கு மேலே இருக்குங்க.
நூறுக்கு மேலே இருக்கா?
ஆ, நூறு இரநூறுவா நிற்கிட்டு இருக்கு வரும்.
ம்
ஆனால் எல்லாமே வந்து புக்குடு. இந்த வாட்டி பாதி இது ஒருத்தர் வந்து எனக்கு சேலுக்கு வேணும்னாலே வேணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வாட்டி நம்ம வீடியோ பார்த்துட்டு சின்ன பலா அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாரு. அதுமாரி பாதி இது பழுக்கிறதுக்குள்ளரே கதண்டு வந்து அடிச்சிரும். இது ஃபஸ்ட்லேயே ஒரு சில பழம் வந்து பழுத்துருச்சு. அது கதண்டு அடித்தப்ப அந்த பழம் எப்படி கீழே விழுந்துருக்குன்னு பாருங்களேன். பழம் விழுவாது, பழம் கூடு மேலேயே இருக்கும். இங்கே வந்து இந்த பாருங்க, இந்த பலாக்கொட்டையெல்லாம் கிடக்கும் கீழே. இது வந்து இந்த மேலே கதண்டை அடித்து சாப்பிட்டுட்டு கீழே போட்ட பலாக்கொட்டை. இது மேலே உள்ள ஒரு ஃப்ரூட்டை மரத்தை சுற்றி இது மாதிரி நிறைய கிடக்கும்.
நிறையா கிடக்கும் பழத்தை சுற்றி. வேலை செய்கிறவங்க அப்படியே கொட்டை பொறுக்கி இவ்வளோ தள்ளிட்டு போனாங்க.
ம் போன வாட்டி அவ்வளோ தான் அள்ளிட்டு போனாங்க. இந்த கிடக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து இது இந்த தின்னுட்டு போட்டிருக்கு பாருங்க மேலேருந்து. நல்லா ஒரு சட்டி மாரி பழமாக இருந்துச்சுன்னா உள்ளே போய் அரித்து உள்ளே இருக்க பழத்தை பூரா சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே கொட்டையெல்லாம் கீழே போடும். அந்த காம்பும் ஓடும் மட்டும் மேலே நிற்கும். அந்த மாரி இது வந்து பலாமரம் ஒரு வாட்டி பழம் போட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் இந்த மாரி வீக் ஆகிடும். இந்த மாரி பார்க்கெலாம் விடும். இதெல்லாம் நம்ம பார்த்து கொஞ்சம் இது பராமரிப்பு பண்ணி எடுக்கணும். அதெல்லாம் இதெல்லாம் பெரிய வேலை. இதே செத்த குப்பை நிறையா கொட்டும் இந்த சீசனில். அதையும் கூட்டி கொளுத்தி விட்ருக்காரு வாட்ச்மேன். அதுமாரி நாய்க்குட்டிக்கு சாப்பாடு ஆகுது. இந்த பாருங்க, நாய்க்குட்டிக்கு சாப்பாடு இங்கே ஆகுது. விறகடுப்பு போட்டு விறகுலாம் எடுத்துகிட்டு வந்து இண்டக்ஷன் வந்து ஃபால்ட்டாக போயிடுச்சு.
இண்டக்ஷன் சரி,
அதனால் என்ன விறகெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னந்தோட்டத்து விறகே ஆகிடும். இந்த பாலை பண்ணாடை இதெல்லாம், இதுதான் பண்ணாடைன்னு சொல்ல, பண்ணாடைன்னு திட்டுவாங்கல்ல, அது வந்து இதுதான்.
எல்லாம் கொல்லன்னு இருந்தாலே
யாருக்காவது தெரியுமா அதை பற்றி? இதுதான் பண்ணாடை. இது வந்து என்னென்னா ஒரு மட்டை வந்து அப்படியே மரத்தை சுற்றி இருக்கிறதுக்கு சைடில் சப்போர்ட்டில் இருக்கிற ஒரு நார் மாரி பொடிமானம்.
புடிமானம்.
இது ஜல்லடை மாரி இருக்கு பாருங்க.
இதுதான் பண்ணாடை. இதெல்லாம் அடுப்பெரிக்க சூப்பராக உதவும்.
அந்த காலத்துலலாம் தென்னங்கல்ல இருப்பாங்க.
ம் வடிகட்டுறதுக்கு
அதை வந்து மேலேருந்து இவங்க இடுப்பில் ஒரு இது கேன் மாதிரி கட்டிட்டு போவாங்க. மேலே உள்ள கலையத்துலேருந்து வடிகட்டுறதுக்கு இந்த பண்ணாடையை பிச்சு வச்சு அதிலே வடிகட்டுவாங்க வடிகட்டுவாங்க.
அதே வடிகட்டிடுவாங்க. அதாவது தான் போர்ஸு ஃபைனாக இருக்கே.
ம்
இது இவங்கெல்லாம் நம்ம ஃபார்மில் இருக்க பப்பி குட்டீஸு. இவர் தான் மூத்தவர் ஜாக்கி. ஒரே டைரக்ஷன்லேயே வாழை சுற்றிட்டு இருப்பாப்புல. இது ஜாக்கி, இது கோம்ப கிராஸு, அது வந்து ஒயிட்டு, அதுவும் கிராஸு தான்.
ரொம்ப கிராஸு கிராஸ் கட்டு கிராஸ் கட்டு.
அது இந்த ராஜபாளையம் கிராஸ் என்னமோ அது. அது ஸ்ட்ரீட் டாக் தான், நா நாட்டு நாய்.
நம்ம இன்னைக்கு காலையில் வாசலில் பார்த்தோம்ல,
ஆ நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன், பப்பீஸுக்கு வந்து நான் பிஸ்கட் போடுற மாரி. அதோட குட்டி இது.
பெரிய குட்டி,
ஆமாம், பெரிய குட்டி. அங்கே இருக்கிறது பிளாக்கு பியூர்.
அதோட தங்கச்சி அது.
எல்லாம் உறவு முறைகள், உறவு முறையாக தான் இருக்காங்க. அங்கே இன்னொன்று ஒன்று அவுத்துட்டு ஓடி போச்சு.
அது கொஞ்சம் உடம்பு முடியாமல் நிற்கிது, அதனால ஃப்ரீயாக விட்டு
அதனால ஒரு ஒரு பூசு வந்து ஒன்று இருக்குது. பூசுனா பூனைக்குட்டி. நம்ம ஃபஸ்ட்லேயே காட்டியிருப்பாங்கல்ல. அதான் நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு இடத்துல நின்னோம் அப்படின்னா நம்ம அட்டென்ஷனை அட்டென்ஷன் சீக் பண்ணுறதுக்கு அங்கேருந்து வந்து காலை பிடிச்சி கடிக்கும்.
இது பிச்சு பிடுங்கி போட்டுரும்.
இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்குது பாருங்க, அது இதுதான் அது.
லைக்ஸ் வருது. இந்த புச்மியாவ் அப்படிங்க.
இங்கே வா, இங்கே வா. இந்த கழுத்தை அந்த இடத்துல பிடிச்சிக்கணும், அப்போ தான் பிராண்டாது. இல்லைன்னா பிராண்டும்.
ம் அது அவங்க அம்மா அப்படி தூக்குற மாதிரி.
இது அவங்க அம்மா அப்படி தூக்குற மாரி அப்படியுமே பிராண்டுது பாருங்க.
குச்சி குட்டிமா.
வேணாம் வேணாம் வேணாம், பிராண்டிடும். இந்த பாருங்க, அது அவ்வளோதான். ஒரு ரெண்டு செகண்டு தான் நம்ம கையில். கொஞ்சம் வளர்ந்துடுச்சுனால மொரடா, இந்த மொர மொரட்டுத்தனமா மொரட்டு தீமை வந்துடுது. தீ தீனி ஓவராக இருக்குல்ல, தீனி ஓவராக இருக்குல்ல. உண்மையான அன்பு அப்படின்னா இதுங்கள்ட்ட தான் வந்து உணர முடியும்.
இவருக்கு தான் உடம்பு சரியில்லை.
இவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அங்கே பாருங்க, அது சும்மாவே அதை அப்படி
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸு தான். ஒன்றும் சும்மா இதை அந்த வந்து இது பண்ணோம், அதை இது பண்ணோம்.
காட்டவா காட்டவா?
ம் இங்கே பாருங்க, ரெண்டு சேட்டை பண்ணோம்.
அது பாருங்க, நாயும் பூனையும் எப்படி ஒன்றா இருக்குன்னு.
ம் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதீங்க. இந்த பாருங்க, இது அது கூட விளாடும், இது அது கூட விளாடும். பழகிடுச்சு. இதை ஒரு சின்ன குட்டியில், இவ்வளோ பெரிய குட்டியில் இங்கே கொண்டு வந்து விட்டோம். அதனால் இது எல்லாத்துக்கூடயும் அப்படியே மெர்ஜ் ஆகிட்டு இது எல்லாத்துக்கிட்டையும் போய் விளாடும். இதுமாரி அதுமாரி எல்லா நாயும் அவுத்து விட்டாலும் அதை ஒன்றும் பண்ணாது.
இங்கே இது வந்ததுலேருந்து கொஞ்சம் எலி குறைஞ்சிருக்கு.
பாருங்க, பக்கத்தில் படுத்துக்குச்சு. ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் படுத்துக்குது பாருங்க,
இப்போ ஒரு பத்து நாளாக அதை கட்டவே இல்லை, அவுத்தே தான் விட்ருக்கோம் உடம்பு சரியில்லைன்னு. அதனால ரெண்டும் ரொம்ப மெர்ஜ் ஆயிடுச்சு.
அட்டாச் ஆகிட்டு. இது இதுதான் நாய் ஷெட்டு.
இது ஒரு நாய் செட்டு,
அதுதான் நாய்க்குட்டியோட ஷெட்டு.
இங்கே தான் கட்டுறது.
இப்போ கழுவி விட்டு மாற்றி கட்டுவாங்க, மாற்றி கட்டிட்டு இது பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஷிஃப்ட்டு நம்ம வந்து பதியன் போட்டிருக்கோம், தேங்காய் இந்த போட்டிருக்கோம் பாருங்க.
இது இந்த இந்த வாட்டி இந்த வாட்டி போட்டது. தண்ணி தான் பிரச்சனை, பெரிய பிரச்சனை நம்ம ஏரியாவில். அது வாட்டர் லெவல் பிரச்சனையெல்லாம் கிடையாது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம இந்த ஃபார்ம் வாங்கினப்ப சாதாரணமாக வீட்டு கரண்ட்டு தான் நம்ம வந்து வச்சுருந்தோம். அப்போ வந்து எலக்ட்ரிக் போர்ட்லேருந்து வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டு கரண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த மரஞ்செடி கொடிக்கெல்லாம் தண்ணி விடக்கூடாது, த்ரீ ஃபேஸ்.
அப்போ எதுவுமே போடலை.
அப்போ ஒன்றுமே போடவே இல்லை. இந்த இந்த ஓரத்தில் கீரை போட்டிருப்போம் கொஞ்சோண்டு, இந்த பூச்செடியெல்லாம் வச்சுருப்போம். வீட்டை சுற்றி வச்சோன்னா பூச்செடி வைப்போம்ல, அதெல்லாம் வச்சுருப்போம்.
அது எப்படி வைப்போம்னு சொல்லுங்கள். தாயார்லேருந்து தண்ணி வாங்கி
அது தாயார்லேருந்து தண்ணி கொண்டு வந்து வச்சு அது அதெல்லாம் போடுவோம். ஏன்னா போர் அந்த கடைசியில் இருக்குது, அங்கேருந்து ஓஸ் போட்டு இழுத்தெல்லாம் அதுக்கு தண்ணி விட முடியாது. அப்படியுமே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பூச்செடிக்கெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் வச்சு தண்ணி விடக்கூடாது, பெரிய கரண்ட் வாங்குங்க, த்ரீ ஃபேஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க.
வேணும் வேணும்னு
எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. இங்கே த்ரீ ஃபேஸ் லைனே கிடையாது. இங்கேருந்து மெயின் ரோடு நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மரில் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் லைன் வந்து போகுது. நாங்கள் என்ன பண்ணோம், பணம் கட்டி ஒரு கம்பிக்கெல்லாம் கேட்டாங்க. அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து கம்பி கொடுக்கணும்னா அந்த கம்பிக்கெல்லாம் நீங்கள் தான் காசு கொடுக்கணும் அப்படின்னு. அது கவர்மெண்ட்டோட வேலை. ஆனால் கவர்மெண்ட்டு தான் ஒருத்தங்களுக்கு இப்போ எதுவுமே நிறைய ச இல்லை இல்லை உண்மை அதுதான், கவர்மெண்ட்டோடய வேலை தான்.
இல்லை, மொத்தமாக செலவு பண்ணோம், நிறையா செலவு வச்சாங்க.
எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் கம்பிக்கு காசு கொடுங்கன்னு கவர்மெண்ட் கேட்காது. பொதுமக்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு போய் கிடைக்கணும்னா அவங்க தான் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த கம்பிக்கு நான் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் பண்ணிக்க முடியுமா? பண்ண முடியாது.
இந்த கொண்டாந்து வச்சோம், பக்கத்து கொள்ளையில் எடுத்துக்கிறாங்க.
பக்கத்துக்குள்ளெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுலேருந்து கம்பிக்கு காசு தரேன் காசு தரேன்னு சொன்னாங்க. பாய்க்காரன் நாங்கள் தரோம் அப்படின்னு கடைசியில் அவங்க கொடுக்கவே இல்லை, ஏமாற்றிட்டாங்க. அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து கம்பி போட்டு மூணு கம்பி புதுசாக போட்டு இழுத்து கொண்டாந்து இதில் வந்து நம்ம இது பண்ணோம்.
த்ரீ ஃபேஸ்.
த்ரீ ஃபேஸ் வந்து கொண்டாந்து வச்சோம். த்ரீ ஃபேஸ் கொண்டாந்து வச்சோம். த்ரீ ஏ ஒன்று வந்து நாங்கள் கேட்டிருந்தோம் விவசாயத்துக்கு உள்ளது. அதை கொடுக்கல. அதை கொடுக்காம அதுக்கு அது ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டி சொல்லி எங்களுக்கு வந்து கமர்ஷியல் கொடுத்தாங்க.
ஆனால் பக்கத்து கொள்ளைக்கு த்ரீ ஒன் கொடுத்துருக்காங்க.
ப பக்கத்து கொள்ளைக்கு த்ரீ ஏ ஒன்று கொடுத்துருக்காங்க.
அதுதான் எப்படின்னு.
அது அது எப்படிங்கிறத எங்களுக்கு வந்து புரியல.
சரி, நான் நான் என்ன கேட்குறேன்னா,
இருங்க கதையை முடிச்சிடறேன், என்டர் பண்ணாங்க. த்ரீ ஏ ஒன்று நான் கேட்டேன், அது கொடுக்கல. விவசாய கரண்ட்டு எட்டு ரூபா கரண்ட்டு, க மில்லு கில்லு எல்லாம் ஓட்டுறாங்கல்ல கமர்ஷியல் கரண்ட்டு, அந்த எட்டு ரூபா கரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ இன்னும் ஏறி இருக்கு.
தெ தென்னமுல்லைக்கு தண்ணி விட்றதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு எட்டு ரூபா கரண்ட்டு. அவன் அவன் விவசாயத்துக்கு ஃப்ரீ போர் வச்சு அடித்து ஓட்டிகிட்டு இருக்கான். இது கரண்ட்டு காசு கொடுத்துட்டாங்க. போன மாதம் எனக்கு கரண்ட்டு பில்லு வந்து ஒம்பதாயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் சொச்சம் வந்துச்சு. அப்போது போய் கட்ட போகும்போது அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணிட்டீங்க போல் இருக்கு, டெவலப்மெண்ட் சார்ஜ் வந்துருக்கு. என்னத்தை டெவலப் பண்ணோம்? தென்னமுல்லைக்கு தண்ணி விடுறதுல என்ன டெவலப்மெண்ட்டு? இதே ஒரு இடத்துல கடை கடையாக இருந்துச்சு, ஒரு வெல்டிங் பெரிய வெல்டிங் பட்டை போட்டிருக்கோம், இந்த மாதம் ஆர்டர் நிறையா வந்துச்சு, அது டெவலப்மெண்ட் ஆயிருக்கு பிஸ்னஸ் அப்படின்னா கூட ஒத்துக்கலாம், பிஸ்னஸ் டெவலப் ஆயிருக்குன்னு. இதுலேருந்து நமக்கு அந்தளவுக்கு லாபம் பெனிஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தும் என்ன பண்ணிட்டாங்க, டெவலப்மெண்ட் சார்ஜுன்னு சொல்லிட்டு அது ஒரு பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் அது போட்டிருக்காங்க. நான் என்கிட்ட இப்போதைக்கு கேஷ் இல்லை, நான் அப்புறமா வந்து கட்டுறேன், இப்போதைக்கு பில்லை வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு வந்துட்டேன். போய் அப்புறம் உள்ளே போய் கேட்டேன், இதை வந்து என்னங்க மாதம் மாதம் இப்படியெல்லாம் வருது, அடுத்த மாதம் வந்து கிலோவாட் இன்னும் கூட போணுச்சுன்னா இன்னும் நீங்கள் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும் டெவலப்மெண்ட் சார்ஜ் அப்படின்னாங்க. இது எந்த விதத்தில் இது அப்படிங்கிறது தெரில. இன்கேஸ் யாராவது இபி போர்ட்லேருந்து நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். ஏதாச்சும் இன்கேஸ் ஐடியா இந்த கமர்ஷியலை வந்து த்ரீ த்ரீ ஏ ஒன்னாக மாற்றுறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா, நாம்ஸ் இருக்கா, கம்ப்ளைண்ட் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா விவசாயம் பண்ணுறோம், இதுலேருந்து பெரிய பெனிஃபிட் நம்ம எதிர்பார்க்கல. சர்வீஸ் ஓரியன்டாக நம்ம நிறைய விஷயம் அதில் வந்து பண்ணுறோம். நான் ஸ்கூல்ஸ் பசங்கள்லாம் ட்ரஸ்ட் மூலியமாக அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு விவசாயம் அந்த இதெல்லாம் அதெல்லாம் பண்ணுவேன். அதுமாரி கிளாஸஸ்லாம் இப்போ அந்த சம்மர் முடிஞ்சோடனே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த நேரத்தில் அந்த கிளாஸஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் அதெல்லாம் வந்து கூட இந்த வாட்டி லைவ் பண்ணுறேன். அந்த மாதிரி நிறையா பண்ணும்போது நமக்கு இந்த கமர்ஷியல் கரண்ட் அப்படிங்கும்போது அது ரொம்ப செட் ஆகவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனால் இப்போ வந்து பத்து நாளாக மோட்ரு ஓடாமல் கிடக்கு,
ஒரு பத்து நாளாக மோட்ரு ஓடாமல் கிடக்கு, எல்லாமே ஹார்டாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த வாய்க்கால்லாம் அப்படியே நிரம்பி இருக்கும், எல்லாம் ஹார்டாக போய் கிடக்கு.
தண்ணி பத்தாமல் இருக்கு,
இது என்னென்னா பயமாக இருக்குது. போட்டு இன்னும் போட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு ஒரு வாரம் ஓட்டினதுக்கே பத்தாயிரரூவா வந்துருக்கும். இதில் இன்னும் நான் அடுத்தது போட்டேன் கோடை காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஏகது வந்துடும், பயங்கரமாக காசு வந்துடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபுல்லாக ட்ரையாக கிடக்கு, ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது பாருங்க, எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. மட்டையெல்லாம் சரிஞ்சு புட்டுது தண்ணி இல்லாமல்.
இதில் மட்டை சரியும். கோடை காலத்தில் நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருந்தீங்க இல்லை வீட்டில் தென்னம்பழம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே கொஞ்சம் நீரோட்டமாக அதை வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த மட்டை இருக்குல்ல, மட்டை வந்து அப்படியே இப்படி படுத்துரும், சரிஞ்சிரும். அது வந்து மரத்துக்கு வீக்னஸ்ஸு. இது வந்து நம்மாழ்வார் ஐயா மெத்தடு. நிறைய ஒரு நாலு மரத்துக்கு நடுவில் ஒரு பெரிய குழி வெட்டி அதில் வந்து குப்பை செத்தை இதெல்லாம் போட்டு இதில் வந்து தண்ணி விட்டோம் அப்படின்னா இதுலேருந்து வேர் நல்லா பெருசாகி இங்கே வந்து இழுத்துக்கும். மரம் வேர் பெருசாகிறதுனால ஸ்ட்ராங் ஆகும். வேர் பெருசாகிறதுனால மேலே வந்து காய் வந்து நிற்கும், பிடிக்கும். இது எல்லாமே வந்து அவரோட மெத்தடு. அதனால் நம்ம இப்படி வந்து போட்டாச்சு. மரத்துக்கு மரத்துக்கு முன்னாடி வாய்க்கால்லாம் இருந்துச்சு, இப்போ எல்லாமே துந்து போயிட்டு. இந்த மண்ணில் ஒன்றுமே நிற்காதுங்க. இது வந்து மணச்சாரி மண், எதுவுமே நிற்காது. இங்கே பாருங்க, ஒரு வாரம் தண்ணி இல்லைன்னொன்னே எவ்வளோ எறும்பு புத்து கட்டியிருக்கு.
ஒரு வாரம் தண்ணி எறும்பு புத்து கட்டிடுச்சு,
இங்கே பாருங்க,
பயமாக இருக்குங்க.
என்ன பண்ணுறது. அதுமாரி வண்டு அடிக்கிறது அது ஒரு பெரிய இது. இங்கே பாருங்க, இதில் வண்டு அடிச்சிருக்கு.
இந்த மரம் செத்து பொழைச்சிருச்சு பொழைச்சிருச்சு.
இது இது செத்து பொழைச்ச மரம், பொழைச்சிட்டு
ஆனால் ஒரு மரம் பெரிய மரம் போயிடுச்சு.
அங்கே ஒரு பெரிய மரம் போயிட்டு இது வந்து வண்டு அடித்தது டோட்டலாக. எப்படின்னா சின்ன வயசுலேயே அடிச்சிருச்சு. அப்படியே மட்டையெல்லாம் சுருங்கி ஷ்ரிங்க் ஆகி வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் எடுத்து பண்ணி காப்பாற்றி உள்ள குருணை மருந்தெல்லாம் போட்டு உப்பெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணோன்னே அது அந்த இடத்துல வந்து துளுத்துருச்சு. நாங்கள் வந்து மட்டையை மேலே குருத்தை வந்து சாய விடலை, இது பண்ணியாச்சு. அங்கே ஒரு பெரிய மரத்தை காட்டுறோம் பாருங்களேன், அது வந்து டோட்டலாக போயிட்டு அது வைத்தறிச்ச கொடுமையாக இருக்கும்.
நான் கமெண்ட்லாம் படிக்கலை.
நான் ஃபைனலாக படிச்சுக்கிறேன். ஒரு பெரிய வைத்தறிச்ச கொடுமைங்க அது. எப்படின்னா புல்லை மாரி நாலு வருஷம் வளர்த்து, நாலு அஞ்சு வருஷம் வளர்த்து இவ்வளோ பெரிய மரம் செத்து போயிட்டு.
இவ்வளோ பெரிய மரம்
இந்த வருங்க, எவ்வளோ பெரிய மரம் அது.
என் என்ன என்னை விட இன்னொரு மடங்கு இருக்குது இந்த மடங்கு. இது வந்து மற்ற இந்த கணக்கு பாருங்க, இது வந்து குருத்து, இது வந்து குருத்து கொண்டை மேலே இருக்கிற அந்த குருத்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதுதான் குருத்து.
கொண்டை காஞ்சி
அது வந்து அப்படியே உள்ற வந்து போய் அந்த காண்டாமிருக வண்டை அரித்து அதை குருத்தை கொன்று இது வந்து குருத்து சாஞ்சிருச்சு.
மட்டாடே சாஞ்சிடுச்சு. காய் எவ்வளோ வச்சிருக்கோம்.
இது பெரிய யாழ்ப்பாணங்காய் மாரி இருக்கும். மனசே கேட்கல. இது என்ன சொன்னாங்க, வண்டு அடித்த மரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபார்ம்லேருந்து ரிமூவ் பண்ணிடணும், இல்லைன்னா உள்ளர வந்து வண்டு முட்டை இருந்து பெருகிட்டே இருக்கும் வண்டு அப்படின்னாங்க.
ஆனால் உள்ள குருணை மருந்து ஒரு கால் கிலோக்கு மேலே கொட்டியிருக்கும்.
கொட்டியாச்சு, இருந்தாலும் இதை வெட்டுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இது இவ்வளோ பெரிய மரத்தை எப்படி வெட்ட முடியும் சொல்லுங்கள், அது ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கேன்.
ஆனால் நல்ல காய்ப்பு, ஃபஸ்ட்டு காய்ப்புக்கு வந்துச்சு.
விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறது வந்து இதனால தான். இயற்கை வந்து நமக்கு இது கிடையாது, சப்போர்ட்டு கிடையாது. இயற்கை தாக்கி எடுக்கும், இயற்கை துரோகம் தான் பண்ணும்.
துரோகம் தான் பண்ணது.
மனுஷனுக்கு மனுஷனும் துரோகம் தான் பண்ணுவான். இது போயிடுச்சு பாருங்க. இது வந்து நல்ல அந்த தான் அது செட்டு. இப்போ காட்டு ஃபஸ்ட்டு ஒரு மரம் காட்டினால ஒரு இடையில அடித்து பொழைச்சிச்சின்னு அது கூட வந்தது. டோட்டலாக உள்ள வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு. இது பாருங்க, இங்கே பாருங்க உள்ளர உளுத்து கொட்டிட்டு அந்த இடத்துல ஒரு மரம் போயிட்டு.
அந்த இடத்துல ஒரு மரம் வச்சு, அதாவது ஹைப்ரிட் மரம் இருக்குல்ல, குட்டை ரகம், அது வந்து அதிகப்படியான தாக்குதல்.
ம் ஆ தாக்கப்படும்.
ஆ
குட்டை ரகம் வந்து அது எல்லாமே மோஸ்ட்லி குட்டை தான். அது என்ன நின்று காய் பறிக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, குட்டை ரகம் அந்த குட்டை. இதே நெட்டை குட்டைன்னு ஒன்று இருக்குது, அது வந்து முக்கால் திட்டம் பெருசாக வளர்ந்துரும்.
இதில் முக்கால்வாசி நட்டுக்கிட்ட தான் இருக்கு,
நெட்டை குட்டை இருக்கா இடையில கலந்துருக்கா என்ன?
கலந்துருக்கு.
பாபநாசத்தில் வாங்கினோம், கரெக்டாக கரெக்டாக கொடுக்கல அவங்க.
ஆனால் அவன் கரெக்டாக கொடுக்கல.
ஒரு நாளைக்கு போகணும், பாபநாசம் போகணும்.
அது வெட்டி வேர்,
இது வெட்டி வேர், நம்ம ஃபார்மில் இருக்கிற வெட்டி வேர்.
வெட்டி வேரும் லெமன் கிராஸும் இருந்துச்சு.
இதில் வெட்டி வேர் மட்டும் தான் இப்போ இருக்குது. லெமன் கிராஸ் முடிஞ்சிருச்சு. லெமன் கிராஸ் எடுத்து இது பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம். இது ஃபுல்லாக வெட்டி வேர். இப்போ எல்லாம் காஞ்சிருக்குல்ல, இப்போ காஞ்சி அதை பிடுங்கணும்னு வச்சுங்களேன், கீழே வந்து தண்ணி விட்டு பிடுங்கணும். கீழே வந்து வேர் இருக்கும் அப்படியே வெள்ளை கலரில். அதை அப்படியே வெயிலில் உணர்த்தி காய வச்சு, வெயிலில் காயக்கணும், நிழல்ல காயக்கணும், வாசனை போயிடும். காய வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் வெட்டி வேர். தண்ணியில் போட்டு குளிக்கிறது, பாய் பின்னுறது, சாமிக்கு விசிறுறது, இது எல்லாமே அந்த வெட்டி வேர் தான். எவ்வளோ இருக்குது பாருங்க. அதில் இன்னும் நிறையா இருந்துச்சு, அந்த சைடும் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டோம், எடுத்து கொடுத்தாச்சு.
அது சித்தர்த்தை
அது சித்தரத்தை. சித்தரத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சளிக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. இதை வச்சா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. சித்தரத்தை வச்சா அந்த வாசனைக்கு இலையா அவ்வளோ மணக்கும், சூப்பராக இருக்கும்.
எடுத்துக்காட்டு. இந்த வேலியை சுத்தம் பண்ணிட்டாங்களா வந்து?
ம் பா
இது எதுக்கு தெரியுமா?
இந்த வாரம்
ம் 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 நல்ல வாசம்.
இப்படி இருக்கு, வேற லெவலாக இருக்க. பா சித்திரத்தை இலையை வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதை வச்சா பாம்பு வராது.
உள்ள வந்து இஞ்சி மாதிரி இருக்கும், ஃபுல்லாக இருக்கும்.
ஆ கிழங்கு கிழங்கா இருக்கும். சித்திரத்தை தான் நம்ம சித்திரத்தை தான் நம்ம இது வச்சுருப்போமே, இது நாட்டு மருந்து கடையிலலாம் வாங்குவோம்ல, அதுதான். இப்போ தாங்க சமீபத்தில் நம்ம மட்டையெல்லாம் க்ளீன் பண்ணோம். தென்னை மரத்தை எல்லாத்தையும் வந்து இந்த கோடைக்கு சுத்தம் பண்ணி மருந்து வச்சு உப்பு வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு எல்லாமே வந்து பண்ணோம். அதில் வந்து வெட்டி எடுத்திருக்காங்க அந்த மட்டையெல்லாம். மேலே ஏறி ஒருத்தர் சுத்தம் பண்ணி எல்லாம் வந்து பண்ணி கொடுத்தாரு. மேலே அசடெல்லாம் எடுக்கணும். அசடெல்லாம் எடுத்தால் தான் அடுத்த செட்டு தேங்காய் வந்து ஒழுங்காக பிடிக்கும். அதனால் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேனே, இந்த எப்படி இதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிறது, அந்த அந்த மெத்தட் தான் அப்படியே ஃபுல்லாக இது பண்ணிட்டார். எல்லா இதுவுமே அப்படி இருக்குது. இருந்தாலுமே இந்த கோடை தண்ணி இல்லாமல் மட்டை சரியுது. இந்த சரிஞ்சிருக்கு பாருங்க, அது அந்த இது சரியுது பாருங்க. இந்த மட்டை எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்படி இருக்கணும், மேலே இருக்கணும்.
ம்
இது இவ்வளவு சரிஞ்சிருக்கு, சரிஞ்சே விழுந்துருச்சு.
இந்த அங்கே பச்சை மிட்டாய் சரிஞ்சே விழுந்துச்சு.
அதுமாரி வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
வெயில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல.
தண்ணி விடணும். தண்ணி விட்டால் நமக்கு ரெடி ஆகிடும் கொல்லை. ஆல்மோஸ்ட் நம்ம கொல்லையில் தேவையானது வந்து எல்லாமே இருக்குது. காய்கறி அப்பப்போ வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவோம். தென்னமுல்லை இருக்குது, அந்தாண்ட வந்து கொடுக்காப்புளி இருக்குது,
போட்டா மாங்காய் வாழை
சப்போட்டா இருக்குது, மாமரம் இருக்குது. மா வடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. மா வடு இந்த வாட்டிலாம் கொட்டலை.
இந்த இல்லை இந்த வாட்டி காய்க்கவே இல்லை.
எப்படின்னா வந்து காய் ரொம்ப காய்க்கலை.
நல்லா
அதுமாரி மாவடு சின்ன சின்னதாகலாம் கொட்டலை. எல்லா காயுமே வந்து கொஞ்சம் தான் காய்ப்பு, அதுவுமே வந்து காய் காயாக பெருசாகவே இருக்குது. நிறைய பூத்து அதில் மாவடெல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் ஒரு காய் பிடிச்சி அதை வந்து பெரிய காயாக நம்ம வந்து பறிப்போம். ஆனால் இந்த வாட்டி அப்படிலாம் இல்லை, வச்சதே ரொம்ப கம்மி தான். இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய், அதுதான் அது. இதை பாருங்க, கிடைக்க கிடைக்க அதுவே ஒரு ஒரு ஜாலி மூடில் இருக்குது.
கடிச்சு விட்றோம். ம்
இதுதான் அந்த அந்த பாட்டுக்கு அர்த்தம்.
ம் பாட்டுருக்கா?
எப்படி உரசுது பாருங்க. ஆ நைன்டி சிக்ஸ் மூவிஸில் மூவியில் வரும்ல, இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போவதடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ம் ம்
அந்த பாட்டோட அர்த்தம் வந்து இதுதான்.
அம்மாட்ட வருது, உங்கள்கிட்ட வருது. ஏன்டா
அதுக்கு நம்மளோட ப்ரெசன்ஸ் வந்து அந்த மாதிரி தேவைப்படும். அப்படியே நம்ம அது காலில் தலையை வச்சு அப்படியே சுற்றிக்கும்
கடிச்சு வச்சிடுவோம், டக்குன்னு கடிச்சு விட்ருவோம்.
டக்குன்னு. அது அதுக்கு ஒரு ஹைப் ஆகும், டக்குன்னு கிடைக்கும். நம்ம கூடயே வருது பாருங்க அது. அப்பா இது ஒரு ஒரு இது.
அதாவது
நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன பிக்சாட்டு ஃபார்ம் வச்சுருக்கீங்க, கொடுப்பேன் அது இது, வெரி லக்கி பர்சன் அப்படின்லாம். ஒரு லக்கும் கிடையாது.
இதை வாங்கிட்டு நாங்கள் படுற பாடு
இதை வாங்கிட்டு நாங்கள் படுற பாடு, அவன் ஜாலியாக ஒரு பிளாட்டை வச்சுட்டு ஜாலியாக இருக்கான். நாங்கள் இவ்வளோ பெரிய இடத்த வச்சுட்டு நாங்கள் கஷ்டப்படுறது எங்களை மாதிரி.
மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொண்டாந்து இதில் நம்ம கொட்ட வேண்டியதாக இருக்கு.
இதில் ஒரு இன்னொரு இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? தண்ணி அது இதெல்லாம் ஒரு ஒரு சைடு, அது அது ஒரு பக்கம். லேபர் லேக்னு ஒன்று இருக்குது. ஏய் கிடைக்கிற பாரு, லேபர் லேக்னு ஒன்று இருக்குது. எப்படின்னா நம்மள்ட்ட என்ன வேலைன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி வாய்க்கா வெட்டணும், இல்லை தென்னை மரம் சுத்தம் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னா எத்தனை மரம் இருக்குது, எத்தனை ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கர் இருக்கும். அவங்க வந்து உடனே கால்குலேட் பண்ணுவாங்க. அவங்களோட சம்பளம் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி தான் இருக்கும். எட்நூற்றம்பது ரூபா ஆகுங்க. எட்நூற்றம்பது ரூபா ஆகிட்டு சாப்பாடெலாம் நீங்கள் தான் பண்ணிடணும். மொத்தத்துக்கு அவங்களுடைய ஒர்க்கு டைம் இங்கே வந்து பத்து மணிக்கு வருவாங்க. கரெக்டாக பத்து மணிக்கு வந்துட்டு பன்னெண்டரை மணிக்கெலாம் போய் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு நான் வேலை பார்க்குறேன்.
டீ
சாப்பு அது பதினொரு மணிக்கு டீ, பத்து மணிக்கு வந்துட்டு பதினொரு மணிக்கு டீ, பன்னெண்டரை மணிக்கு உட்காந்துருவாங்க. பன்னெண்டரை ஒன்றுக்கெலாம் உட்காந்துருவாங்க. சாப்பிட கொடுத்துருவோம். சாப்பிட கொடுத்துட்டு மூணு மணி வரைக்கும் தூங்குவாங்க. ரெஸ்ட்டு, ஒரு வேலையும் ஆகாது.
ஒன்றரைலேருந்து
இதுலேருந்து இந்த ஒரு மரத்தை ஒரு ஒரு சீரீஸ் மரத்தில் நம்மளது எத்தனை இருக்கும்னா நாலு நாலு மூணு ஏழு ஒம்பது மரம் இருக்கும்.
ஒம்பது மரம் இருக்கும்.
இந்த ஒம்பது மரம் ஒரு மூணு செட்டுக்கு கூட வாக்கியா வெட்ட மாட்டாங்க. இதுலேருந்து அதில் வரைக்கும் வாக்கியா வாக்கியா இருக்குது, அதை சேர்ந்து கிளியர் பண்ணணும், பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து லேபர்ஸோட வேலை. நம்ம என்ன நினைப்போம், எட்நூற்றம்பது ரூபாயா, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு நூறுரூவாய்க்கு வாங்கி கொடுக்கணும், அது இது எல்லாமே சேர்த்து ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா வந்துடும்.
ஆயிரம் ரூபா வந்துடும்.
இதை நம்ம எதுக்கு மூணு பேர், அது என்ன சொல்லுவாங்க தெரியுமா, வந்தால் நாங்கள் மூணு பேர் தான் வருவோம், தனியெல்லாம் வரமாட்டேன். ஏங்க ஒருத்தருக்கே ஆயிரரூவா தாண்டுதுங்க, மூணு பேர்லாம் மூணு பேருக்கெலாம் வேலை இல்லைங்க. வந்தால் அப்படி தாங்க வருவோம், இல்லைன்னா வேறு ஆளாக பார்த்துங்க. நம்ம கடமைக்கே இன்றைக்கி நம்ம வேலையாகணுமேனு மூணு பேரை கூப்பிட்டுருவோம். இதில் ஒருத்தன் நிற்பான், இதில் ஒருத்தன் நிற்பான், அதில் ஒருத்தன் நிற்பான். மூணு பேரும் சேர்ந்து மூணு இதை அப்படியே சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிடுவானோ. ஒரு இது வாக்கியா சுத்தம் பண்ணுறதுக்கு ஆயிரரூவா மூவாயிரரூவா போயிடும். கடைசியில் குறையா வச்சுட்டு போவான். குறை வச்சு நாளைக்கு வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிடுவான்.
நாளைக்கு வரமாட்டேன்.
நாளைக்கு வரமாட்டான். இதுதான் வந்து இன்னைக்கு என்ன, ஏ இதுதான் லேபர் லாக்.
லேபர் லாகா இருக்கு. நான் நான் கூட லேபர் டாகுன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை லேபர் லாக், லேபர் டாக்.
அது அது என்ன டாக்? எது Labour talk.
ம் அது யாரோ இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க என்கிட்ட, என்னமோ குட்டி இருக்குது வேணுமான்னு கேளுங்க.
ஐயோ வேணாம் சாமி.
இல்லை வேறு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
நான் வந்து வெகு சீக்கிரத்தில் நம்மளுடைய ஃபாலோயர்ஸில் வந்து பர்டிகுலராக ஒரு சில பீப்புள்ஸை நம்ம மன்னார்குடி தஞ்சாவூர் ஜோனில் இருக்கவங்கள செலக்ட் பண்ணி நம்ம கூட ஃபார்மில் டின்னருக்கு நான் வந்து சீக்கிரத்துலேயே அரேஞ்ச் பண்ணுறேன். அப்போ நீங்கள் வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து வரலாம். அதுக்கு என்ன கண்டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீக்கிரத்துலேயே ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நான் போஸ்ட் பண்ணுறேன். அதேமாரி நம்ம பாத்து டப்பு இருக்குல்ல, அந்த பாத்து டப்பு வீடியோ நம்ம குளித்து வீடியோ போட்டிருந்தோம்ல, அந்த வீடியோ வந்து டூ மில்லியனுக்கு மேலே வியூஸ் வந்து போயிருக்கு. அதை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஒரு சின்ன கிவ் அவே வந்து ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஒரு வயசுலேருந்து மூணு வயசு நாலு வயசு வரைக்கும் உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் சின்ன பாத்து டப்பு ஒரு அஞ்சு ஃபாலோயர்ஸுக்கு நான் வாங்கி வந்து ப்ரெசென்ட் பண்ணலான் இருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து கொடுக்குறேன். அதுக்கு என்ன ப்ரொசீஜர், நீங்கள் எப்படி அந்த கண்டெஸ்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் வந்து நான் அந்த வீடியோலேயே வந்து சொல்கிறேன்.
கண்டஸ்ட்னா என்ன?
கண்டெஸ்ட் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு போட்டி, போட்டியெல்லாம் கிடையாது.
சின்னதாக ஒரு போட்டியா? ம்
அதில் நீங்கள் வந்து கமெண்ட்டில் அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்டில் I love big shorts அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டுட்டு அந்த வீடியோ வந்து ஒரு ஷேர் பண்ணி விடணும். உங்களுடைய கமெண்ட்டில் ரேண்டமாக ஒரு அஞ்சு பேரை சூஸ் பண்ணி அந்த அஞ்சு பேர் எப்படியுமே சின்ன பசங்க இருக்கவங்க தான் போடுவீங்க, கமெண்ட் வந்து போடுவீங்க.
நான் அதில் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். அம்மா அப்பா கண்டெஸ்ட் என்னன்னு கேட்டதுனால இந்த எக்ஸ்ப்ளனேஷன் தெளிவாக நான் அதில் அந்த வீடியோவில் என்ன பண்ணணும் நீங்கள் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அதை வந்து நம்ம ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கமெண்ட்டில் ரேண்டமாக ஒரு அஞ்சு பேரை நம்மளே சூஸ் பண்ணி அவங்கள பர்சனலாக வந்து இன்பாக்ஸில் கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட நம்ம வந்து நேரடியாக கூப்பிட்டு அந்த பாத் டப்பை வந்து நம்ம கொடுப்போம். ஓகேவா? அது வெகு சீக்கிரத்தில் நடக்கும். இன்றைக்கி நாளைக்கு அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம்.
ஒரு சிறுதானிய கஞ்சி இருக்குது, கொஞ்சம் குடிச்சிடலாமா?
சிறுதானிய கஞ்சா இதில் சார்ஜ் இருக்கான்னு பாருங்கள், நீங்கள் போய் எடுங்க போங்க.
ஏன்னா காலையில் எந்திரிச்சு நேராக இங்கே வந்துட்டோம், காப்பி கூட குடிக்கல.
ஆமாம், நான் காஃபியெல்லாம் வந்து குடிக்கலை,
ஆனால் வர வழியில் நுங்கு வாங்கி சாப்பிட்டோம், அதனால் பசிக்கல.
நொங்கு வாங்கி சாப்பிட்டாச்சு, அதனால் பசிக்கலை. சிறுதானிய கஞ்சி வந்து போட்டு எடுத்து வந்தாச்சு. மோஸ்ட்லி காலையில் வந்து காஃபி டீயாக நான் குடிக்க மாட்டேன். ஒன்று வந்து அம்மா சுக்குப்பால் போடுவாங்க, அதுதான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க வீட்டில். இன்னொன்று வந்து நெ நெருஞ்சி நெருஞ்சி சிறு சிறுகன் பிழை இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் மாரி ஒரு குடிநீர் அது வந்து ஒன்று போடுவோம். அது கிட்னிக்கு நல்லது. இந்த வெயில் டியூரேஷனில் அது கிட்னிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது வந்து ஒன்று போட்டு குடிப்போம். அது நம்ம ரெகுலர் ப்ராடக்ட்டு, நம்ம வீட்லேயும் வந்து யூஸ் பண்ணுறது தான். அடுத்தது நம்ம இந்த மாதிரி சிறுதானிய கஞ்சி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வருவோம். இந்த சிறுதானிய கஞ்சி போய் குடிப்போம். எல்லோரும் காஃபி குடிச்சிட்டிங்களா? கமெண்ட்ஸே நான் படிக்கவே இல்லை. இங்கே பாருங்க, ஏப்பா பேய் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கு பூனை. லாக்கில் இருக்காமா? லாக்கில் இருக்கா? இல்லை இல்லை, ஏன்னா சாவியே என்கிட்ட இல்லை, கார்லேயே தான் இருக்குது சாவி. ஆமாம், கார்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். இது நம்ம ரிசார்ட்டு. இது பார்த்துருப்பீங்க எல்லோரும், தாய்லாந்து மாடல் ரெசார்ட்டில் பண்ணது இது. அங்கங்கே இந்த மாதிரி தேனிப்பட்டி இருக்கும். தேனிப்பட்டி வீடியோலாம் நான் போட்டிருக்கேனே.
தேனி பெட்டியெல்லாம் யாரும் வாங்கிட்டாதீங்க.
நம்ம தேனி எல்லாமே இந்த பூவில் தாங்க தேன் எடுக்குது. ஏ அப்பா, மேலே என்னடா ஒவ்வொன்று சத்தம் கேட்குதேன்னு பார்த்தா ரோஸ் வுட்டு பூத்துருக்கு. இது ரோஸ் வுட்டு மரம், செம்மரமா ரோஸ் வுட்டு மரமா? அது செம்மரம் தான் அது.
ஆ செம்மரம்.
இது பூத்துருக்கு. இதில் எவ்வளோ தேனி பூச்சி தேன் எடுக்குது பாருங்க. எந்த அளவுக்கு ஜூம் பண்ண முடியும் நம்மளால? தெரியுதா? கண்டிப்பாக தெரியும். நான் கரெக்டாக தான் எடுக்கிறேன். நம்ம தேனிப்பட்டியில் இருக்கிற தேனி பூரா இங்கே தான் இருக்குது. செம வேட்டை தான். Super super super. அதான் வந்து இறங்கினோடனேம்மா ஏதோ ஒன்று சத்தம் கேட்டுச்சு.
ம் இந்தாங்க.
எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியல. அது பார்த்தா இதில் தான் உட்காந்துருக்கு.
பெட்டியெல்லாம் எல்லாம் ச ஒரு சர்வீஸ் பண்ணணும்யா. ஐயா, அது யாரோ ஒருத்தங்க தேனி பெட்டி வீடியோ கேட்டாங்க.
எவ்வளோ தேனி. ஆமாம் ஆமாம், அதாவது நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம்.
இந்தாங்க.
நமக்கு சிறுதானிய கஞ்சி.
Morning vibes.
இங்கே வாங்க பூனைக்குட்டி, இங்கே வா, பால் குடி இப்படியா புனாய்.
நம்ம வரும்போது அதுக்கும் பால் வாங்கிட்டு வந்துடுவோம், கறவை பால். சூப்பர். காலையில் நான் வந்து ரெகுலர் வீடியோ போஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இங்கே வரேன்னு சொல்லிவிட்டு நான் லைவ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். சூப்பரில். காலையில் இந்தளவுக்கு அமைதியாக இருக்கும். அதேமாரி கொஞ்சம் கூட இந்த காரு, பைக்கு, வண்டி சத்தம் இதெல்லாம் கேட்கவே கேட்காது. ஃபார்மில் நீட்டாக இருக்கும். உள்ளார வந்தோம் அப்படின்னா ஒரு சேரை தூக்கி போட்டு ஒரு இடத்துல ஈஸி சேரில் உட்காந்தோம் அப்படின்னா நான் செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு டீப்பான ஸ்லீப்பு, ஒரு மெடிடேஷன், எல்லாத்துக்குமே அமைதியான ஒரு பிளேஸ். ப்ராஃபிட் இருக்க அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது, லாஸ் இருக்குது. இருந்தாலும் வந்து அப்படியே சமாளித்து வந்து ஓட்டிக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ணுறது?
ஆமாம், அன்னைக்கு கார் வந்ததுக்கு எடுத்துட்டு வந்திருந்தான்.
ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி ச சட்டி ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ஓகே,
இருக்கிறது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அது அந்த பிளாஸ்டிக் இது ஓட்டையா?
நான் அப்படியே வந்து நாய்க்குட்டிக்கு சாப்பாடெலாம் செய்வாங்க, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சோண்டு வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து கிளம்புறேன்.
ஆமாம், ஓட்டையா இருக்கு, ஓட்டையா இருக்கு. இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம்.
Stay tuned with Big Shots.
இந்த அந்த பச்சை டப்பா, அந்த பிளாஸ்டிக் டப்பா, இதெல்லாம் அதுலலாம் என்னென்ன கண்டெய்னர் கிடக்கோ அதுலலாம் சட்டியை ஊற்றி ஊற்றி அந்த
இன்னும் அடுத்தடுத்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருப்போம். மோஸ்ட்லி இனிமேல் தஞ்சாவூர் வீடியோஸ் தான் நிறையா பார்ப்பீங்க. ஏன்னா தஞ்சாவூர் சீரிஸ் தான் வந்து ரொம்ப சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. தஞ்சாவூர் டூரிசம் போர்ட்லேருந்துலாம் நமக்கு கால் பண்ணாங்க, நல்லா இருக்குது வீடியோஸ்லாம், சூப்பராக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு டப்பாவை நாலு தலை எடுத்துட்டு வரேன்.
எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நிறைய வித்தியாசமான லொக்கேஷன்ஸை நம்ம வந்து தஞ்சாவூரில் தேடி தேடி பிக் பண்ணுறோம். மன்னார்குடியில் எப்படி இதெல்லாம் மன்னார்குடியில் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்களுக்கு நம்மளோட வீடியோஸை பார்த்து வந்துச்சோ, அதே மாதிரி தஞ்சாவூர்லேயும் இதெல்லாம் தஞ்சாவூரில் இருந்துச்சா, நம்ம இவ்வளோ நாள் இதை பார்க்கலையா, இதோடைய வரலாறு இதுதானா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தானே இருக்குது, இதை பற்றி இவ்வளோ நாள் நமக்கு தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். ஏன்னா தஞ்சாவூரில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். Okay, stay tuned, take care, bye.